பீட்ரூட்னால பிங்க்குங்க இந்த பீட்ரூட்டை தான் நம்ம பாத் பவுடர் தயாரிக்க போறோங்க அது எப்படிங்கிறத பார்க்கலாமா சின்ன வயசுலேயும் இந்த பீட்ரூட் எடுத்து உதட்டுக்கு போடுங்க அப்போலாம் லிப்ஸ்டிக் எல்லாம் போட மாட்டோம் பீட்ரூட் தான் போடுவோம் அப்படியே ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுவோம் ஆனால் பிங்க் ஐட்டமா அப்படின்னு நம்மளே நானே பார்ப்பேங்க கண்ணாடியில் அட இது போட்டு அழகா இருக்கிறோமா அப்படின்னு இதை வந்து காய வச்சு எடுத்துக்கலாங்க பீட்ரூட் பாருங்க நல்லா காஞ்சிருச்சு கடலைப்பருப்பு பூளாங்கிழங்கு நல்ல காய வச்சு எடுத்து ஆவாரம் பூ காய வச்ச ரோஜாப்பூ நல்லா ஃப்ரெஷ்ஷான சந்தனம் போடுறேங்க இது எல்லாத்தையும் ஒண்ணு அரைச்சிக்கலாங்க நல்லா அரைச்சி எடுத்துட்டுங்க வாசமும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஒரு ஸ்பூன் தயிர் எடுத்துருக்குறோங்க ஒரு ஸ்பூன் இந்த பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறதுனால ஃபேஸ் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க முக சுருக்கங்கள் போகும் அதே மாதிரி கரும்புள்ளிகளும் போகுங்க ஃபேஸ் பார்த்தா நம்ம பேபி ஸ்கின் மாதிரி இருக்குங்க ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம் நல்லா காஞ்சிச்சுங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தேன் பாருங்க ஃபேஸ் சொல்லுங்கள் க்ளோவாகவும் நல்லா பிரைட்டாகவும் இருக்குது இந்த பொருட்களை எல்லாம் சேகரித்து அரைச்சி எடுத்து ஃபேஸ்கெலாம் அப்ளை பண்ணுறதுக்கு நேரம் ரொம்ப நேரம் ஆச்சுங்க இதுக்காகவே நம்ம எப்படி தயார் பண்ணுவோ அதே மாதிரியே ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ்ங்க ஆவாரம்பு குளியல் பொடிங்க சூப்பராக இருக்குங்க ஃபேஸும் பிரைட்டாக இருக்குது இவங்க பேஜை டேக் பண்ணுறங்க நீங்களும் எல்லாரும் வாங்கி யூஸ் பண்ணி பயனடுங்க சூப்பர்